முக்கிய தினங்கள். நவம்பர் மாதத்தோட செகண்ட் வீக்கோட முக்கிய தினங்களை பார்க்கலாம் வாங்க. நவம்பர் பதினஞ்சு என்ன தினம்? குருநானக் தேவ் பிரகாஷ் திவாஸ். யாருங்க அவரு? இப்போ சீக்கிய மதத்தில் பத்து முக்கிய குருவில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து மிக முக்கியமான குருங்க, இந்த குருநானக் என்பவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா இவருடைய பிறப்பு மற்றும் சீக்கிய மதத்திற்கு அவர் ஆற்றிய எல்லையற்ற பங்களிப்பை நினைவு கூறும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினஞ்சாம் தேதி இந்த பிரகாஷ் திவாஸ், குருநானக் பிரகா தேவ் பிரகாஷ் திவாஸ் வந்து அனுசரிக்கப்படுகிறதுங்க. ஓகேவா? பஞ்சாப்ல பஞ்சாப்ல தானே சீக்கியர்கள் அதிகமாக இருப்பாங்க. பஞ்சாப்ல பார்த்தீங்கன்னா இந்த டே, அதாவது இந்த நவம்பர் பதினஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு புனித நாளாக வந்து அவங்க வந்து கொண்டாடுறாங்க. சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் நிறுவன தினம். அதாவது இந்த பீகார் மாநிலத்திலேருந்து ஜார்க்கண்ட் பிரிஞ்சு வந்ததுல இந்த ரெண்டாயிரம் வருஷத்துல பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினஞ்சாம் தேதி ஜார்க்கண்ட் மாநிலம் பீகார்லேருந்து பிரிஞ்சு வந்த தினத்தை தான் நம்ம வந்து ஜார்க்கண்ட் நிறுவன தினம் வந்து அனுசரிக்கப்படுகிறது. சரிங்களா? அதாவது இந்தியாவோட இருபத்தி எட்டாவது மாநிலம் எதுன்னு கேட்டாங்கன்னா இந்த ஜார்க்கண்ட் தான். ஓகேவா? ஓகே. ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிர்சா முண்டா ஜெயந்தி. இவர் உங்களுக்கே தெரியும். இந்த ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பழங்குடியின இன மக்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்களுக்காக போராடிய முதல் வீரர் யாருன்னா இந்த பிர்சா முண்டா. அவருடைய பிறந்த தினம் தான் நவம்பர் பதினஞ்சு. பிர்சா முண்டா ஜெயந்தியாக நம்ம அனுசரிக்கிறோம். ஓகேவா? ஓகே. ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினாறு தேசிய பத்திரிகையாளர் தினம். எப்போ? நவம்பர் பதினாறு. அதாவது பொறுப்பான மற்றும் இந்த சுதந்திரமான பத்திரிகையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாளில் வெளிப்படுத்தும் விதமாக இந்த நவம்பர் பதினாறாம் தேதி தேசிய பத்திரிகையாளர் தினம் வந்து அனுசரிக்கப்படுகிறது. இந்த டேல பார்த்தீங்கன்னா இந்த பத்திரிகை துறையில சிறந்து விளங்கியிருக்காங்க தெரியுமா, அவங்களுக்குலாம் வந்து தேசிய விருதும் இந்த டேல வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? ஓகே. அதாவது நவம்பர் பதினாறு என்னன்னா தேசிய பத்திரிகையாளர் தினம். இன்னொரு முக்கிய தினம் உலக சகிப்புத்தன்மை தினம். எப்பன்னு கேட்டாங்கன்னா நவம்பர் பதினாறு, இன்டர்நேஷ்னல் டே ஃபார் டாலரன்ஸ். சரிங்களா? ஓகே. ஃபர்ஸ்ட் என்னன்னா தேசிய வலிப்பு நோய் தினம். அது அந்த கை கால் வலிப்பு நோய் இருக்கு தெரியுங்களா, சில அந்த வயசானவங்க இல்லை மிடில் ஏஜ்காரங்களாம் சில கை கால் வலிப்பு நோய் வரும்ல, அது அந்த கை கால் வலிப்பு குறித்த அந்த விழிப்புணர்வு வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போகிறதுக்கு இந்த தேசிய வலிப்பு நோய் தினம் வந்து நவம்பர் பதினேழு வந்து அனுசரிக்கப்படுகிறது. சரிங்களா? ஓகே. ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சர்வதேச மாணாக்கர் தினம், அதாவது இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் டே. எப்போனா நவம்பர் செவன்டீன். ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உலக குறைப்பிரசவ தினம். எப்போ? நவம்பர் பதினேழு. அதாவது இந்த குறைப்பிரசவத்தில் அந்த பிறக்கக்கூடிய குழந்தைகள் இருக்காங்களே, அவர்கள் எதிர்கொள்ளும் சிரமங்கள் குறித்த விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் கொண்டு போகிறதுக்கு இந்த நவம்பர் செவன்டீன் உலக குறைப்பிரசவ தினம் வந்து அனுசரிக்கப்படுகிறது. சரிங்களா? ஓகே. ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நவம்பர் எயிட்டீன். நவம்பர் எயிட்டீன் பார்த்தீங்கன்னா இயற்கை மருத்துவ தினம்.
அதாவது நம்ம தேச தந்தை மகாத்மா காந்தி இருக்கார்ல, அவர் வந்து தன்னை வந்து இயற்கை மருத்துவ முறையில் இணைத்து கொண்ட நாளான நவம்பர் எயிட்டீனை தேசிய இயற்கை மருத்துவ தினமாக நம்ம கொண்டாடுறோம். சரிங்களா? அந்த இயற்கை மருத்துவம் நன்மை சார்ந்த விழிப்புணர்வு வந்து மக்கள் மத்தியில் அவர் வந்து அந் கொண்டு போகிறார். அந்த ஆயுர்வேதம், அந்த யோகா, யுனானி, சித்தா, ஹோமியோபதி, இந்த மருத்துவ முறையெல்லாம் நம்ம வந்து இயற்கை மருத்துவம்னு சொல்கிறோம். சரிங்களா? ஓகே ஓகே நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், World Day for Prevention of the Healing and from Child Sexual Exploitation Abuse and Violence. சரி, அதாவது குழந்தைகள், இந்த பெண் குழந்தைகள் இருக்காங்களே, இந்த பெண் குழந்தைகள் வந்து இந்த பாலியல் சுரண்டல், துஷ்பிர துஷ்பிரயோகம் மற்றும் இந்த வன்முறையை தடுக்கும் மற்றும் குணப்படுத்துவதற்கான தினம் தான் என்னென்னா இந்த நவம்பர் எயிட்டீன். அது ஒன்றும் இல்லைங்க, அதாவது இந்த பாலியல் துன்புறுத்தலும் சரி, இந்த வயலன்ஸ், அதனால் பாதிக்கப்பட்ட பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து குணப்படுத்துவதற்கான தினம் என்ன தினம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நவம்பர் எயிட்டீன். சரிங்களா? ஓகே. முக்கிய தினங்களில் நெக்ஸ்ட் என்ன பார்க்குறோன்னா நவம்பர் பத்தொம்போது சர்வதேச ஆண்கள் தினம், அதாவது இன்டர்நேஷ்னல் மென்ஸ் டே. நீங்கள் உங்களுக்கே தெரியும், சில மீம்ஸ் எல்லாம் கூட அந்த ஆண்கள் தினத்துக்கு வரும். ஓகேவா? ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உலக கழிப்பறை தினம், வேர்ல்டு டாய்லெட் டே. அதாவது மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அங் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாத்ரூம் வசதியெலாம் இருக்காது. நம்ம என்ன பொது இடத்துல தான் வந்து கழிப்பறையாக நம்ம யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஸோ அதை தவிர்த்து வந்து அதை தவிர்க்கணும் அப்படிங்கிற மத்தியில் மக்கள் மத்தியில் வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக இந்த உலக கழிவறை தினம் வந்து அனுசரிக்கப்படுகிறது. சரிங்களா? ஓகே ஓகே நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தேசிய ஒருமைப்பாட்டு தினம். நம்மளுடைய முன்னாள் பிரதமர் திரு இந் திருமதி இந்திரா காந்தி இருக்காங்கல்ல, அவங்களுடைய பிறந்த நாளை தான் நம்ம வந்து ஒருமைப்பாட்டு தினமாக நம்ம அனுசரிக்கிறோம். சரிங்களா? அதாவது அந்த மக்கள் மத்தியில் ஒற்றுமை, அமைதி, அன்பு மற்றும் இந்த சகோதரத்துவத்தை பேணுவதற்கும் ஊக்கு ஊக்குவிப்பதற்கும் தான் இந்த டே வந்து அனுசரிக்கப்படுகிறது. ஓகேவா? தேசிய ஒருமைப்பாட்டு தினம். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சர்வதேச பத்திரிகையாளர் தினம். இப்போ ஒரு இடத்துல ஒரு ஒரு பத்திரிகையாளர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நியூஸ் கலெக்ட் பண்ண போறான்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல அவர் வந்து சில சமூக விரோதிகளால் வந்து அது சுட்டு கொல்லப்படுறார், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா குண்டு வச்சு இறக்குறாங்கல்ல அந்த பத்திரிகையாளர். ஸோ அந்த உயிர் தியாகம் செய்த அந்த பத்திரிகையாளர்களை போற்றும் விதமாக அந்த சர்வதேச பத்திரிகையாளர் தினம் வந்து கொண்டா அனுசரிக்கப்படுகிறது. சரிங்களா? ஓகே, எப்போ? நவம்பர் பத்தொம்போது. ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பெண் தொழில் தொழில் முனைவோர் தினம். சரிங்களா? எப்போ அப்படின்னா நவம்பர் பத்தொம்போது. ஓகேவா? ஓகே.
முக்கிய தினங்களில் நவம்பர் இருபது பார்க்கலாம். உலகளாவிய குழந்தைகள் தினம், அதாவது யூனிவர்சல் சில்ட்ரன்ஸ் டே எப்போன்னா நவம்பர் இருபது. அந்த அந்த குழந்தைகளோட உரிமையை வந்து பார்த்தோன்னா அனைவருக்கும் எல்லாத்துக்குமே வந்து அந்த குழந்தைகளோட உரிமையை வந்து தெரியப்படுத்துறது அந்த உலகளாவிய குழந்தைகள் தினம் வந்து அனுசரிக்கப்படுகிறது. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க தொழில்மயமாக்கல் தினம் எப்போன்னா நவம்பர் இருபது. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஒன்று உலக மீனவர் தினம், வேர்ல்டு ஃபிஷர்ஸ் டே எப்போன்னா நவம்பர் இருபத்தி ஒன்று. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உலக தொலைக்காட்சி தினம். சரிங்களா? வேர்ல்டு டெலிவிஷன் டே பார்த்துக்கோங்க. இதெல்லாம் இது உங்களுக்கே தெரியும். அதாவது உலக வணக்கம் தினம், வேர்ல்டு ஹலோ டே. சரிங்களா? அடுத்து தேசிய தத்துவ தினம் எப்பன்னு கேட்டால், அதாவது பிலாசபி, பிலாசபிலாம் பேசுவாங்களா, தத்துவம்லாம் பேசுவாங்களா, அந்த தினம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஒன்று. ஓகேவா? நவம்பர் இருபத்தி ஒன்று நாலு முக்கிய தினங்கள். என்னென்ன நாலு முக்கிய நிகழ்வு நடந்திருக்கு என்னென்னு பார்த்துங்க. மீனவர், தொலைக்காட்சி, வணக்கம், தத்துவம். சரிங்களா? இப்படி தான் நான் நான் வச்சுருக்கேன். சரிங்களா? அப்போ நவம்பர் இருபத்தி ஒன்று பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு முக்கிய நிகழ்வுகள் பற்றி பார்க்கலாம். போர் பயிற்சி, ஆஸ்ட்ரோபிகின் போர் பயிற்சி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் பேர்லேயே இருக்குது பாருங்கள். ஆஸ்ட் ஆஸ்திரேலியா இண்டு இந்தியா, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு இடையே மூன்றாவது கூட்டு இராணுவ போர் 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 பயிற்சி எங்கே நடந்துச்சுன்னா பூனேல நடக்குது. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பூர்வி பிரகார் போர் பயிற்சி, இது ரொம்ப முக்கியங்க. பூர்வி பிரகார் போர் பயிற்சி அப்படிங்கிறது முப்படை, அதாவது நம்ம தரைப்படை, கப்பல் படை, விமானப்படை, மூன்று படை இருக்குல்ல, இந்த மூன்று படையோட போர் திறனை வந்து மேம்படுத்தும் நோக்கில் ஒரு பயிற்சி நடந்திருக்கு. சரிங்களா? எங்கன்னா அருணாச்சல பிரதேசம், இந்தியாவில தான். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஓகே, முக்கிய நி நிகழ்வுகள் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பினாகா ராக்கெட் ஏவும் அமைப்பு சோதனை வெற்றி. இந்த ராக்கெட் பினாகா ராக்கெட் பார்த்தீங்கன்னா உள்நாட்டிலேயே தயாரித்ததாங்க, இந்தியாக்குள்ளேயே. இந்த ராக்கெட் மூலியமா பார்த்தீங்கன்னா ஒரு இலக்கை வந்து பார்த்தீங்கன்னா மிக துல்லியமாக கூட தாக்கலாம். பலமுனை தாக்குதலுக்கும் தேவைப்படும் வேகமும் பார்த்தீங்கன்னா இந்த ராக்கெட்டுக்கு இருக்கு. சரிங்களா? ஓகே, டிஆர்டிஓ அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இந்த பினாகா ராக்கெட்டை வந்து சோதனை பண்ணியிருக்கிறாங்க. நம்ம பாதுகாப்புத்துறை அமைச்சர் யார்? ராஜ்நாத் சிங் அவர்கள் இதற்கு வந்து பாராட்டும் தெரிவிச்சிருக்காரு. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹைப்பர்சோனிக் ஏவுகணை சோதனை வெற்றி. இந்த ஏ இந்த சோதனை இந்த ஏவுகணை சோதனை பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே மிக நீண்ட தொலைவு ஏவுகணை தாங்க இந்த ஹைப்பர்சோனிக். சரிங்களா? அணு ஆயுதங்களுடன் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு மேல் பாய்ந்து தாக்கும் வல்லமை கொண்டது தான் இந்த ஹைப்பர்சோனிக். சரிங்களா? எவ் எவ்வளோ ஸ்பீடு பார்த்தீங்க, ஒளியை விட வேகமாக போகுங்க.
இது எங்கே சோதனை பண்ணியிருக்காங்கன்னா ஒடிசால பாலசோர் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு பீச் இருக்குது, கடற்கரை. அந்த கடற்கரை பேர்னா அப்துல் கலாம் கடற்கரை. சரிங்களா? திரு ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா கடற்கரை, அந்த கடற்கரையோட பேர். அங்கே தான் வந்து இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணை சோதனை வந்து வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட என்னென்ன ஏவுகணை இருந்துச்சுன்னா இந்த உங்களுக்கே தெரியும், பிருத்திவி, ஆகாஷ், அக்னி. சரிங்களா? இந்த ஏவுகணைலாம் இருந்துச்சு. இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா ஹைப்பர்சோனிக் ஏவுகணை இந்த ஏவுகணையோட சேர்ந்துருக்கு. சரிங்களா? இது எந்த அமைப்பு சோதனை வெற்றி பெற்றாங்கன்னா டிஆர்டிஓ அமைப்பு தாங்க. முக்கிய நிகழ்வுகள் நெக்ஸ்ட்டு, இஸ்ரோ செயற்கைக்கோள் விண்ணில் ஏவல். சரிங்களா? யூஎஸ்ஏல பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிடா மாகாணம் இருக்குல்ல, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம், அதாவது நம்ம எலான் மஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் மூலியமா பால்கன் நைன் ராக்கெட் மூலயமா ஒரு செயற்கைக்கோள் வந்து விண்ணில் செலுத்தியிருக்காங்க. சரிங்களா? அது எவ்வளோனா நாலாயிரத்தி எழுநூறு கிலோ எடை கொண்டதுங்க. எதுக்காக இந்த செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா இந்த குக் கிராமங்களில் கூட பார்த்தீங்கன்னா இணைய வசதி உருவாக்க முடியும். சரிங்களா? அந்த அந்தமான் நிக்கோபார் தீவு, ஜம்மு காஷ்மீர் மலைப்பகுதிகள், லட்சத்தீவு, வடகிழக்கு மாகாண மலைப்பகுதிகள், இங்கே எல்லாத்தையும், அதாவது மலை பிரதேசங்கள், காடு எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு இணைய வசதியை வந்து உருவாக்க முடியும் அந்த செயற்கைக்கோள் மூலியமா. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு வருஷம் வந்து பயன்பாட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஓகே. முக்கிய நிகழ்வுகள் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் இத்தாலி இத்தாலிக்கு இடையே பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு செயல் திட்டம். அதாவது பிரேசில் தலைநகர் ரியோ டி ஜெனீரோவில் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாவது உச்சி மாநாடு வந்து நடந்துருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்தியா சார்பில் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து அதில் வந்து பங்கு பெற்றிருக்காங்க. சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இத்தாலி பிரதமர் பார்த்துக்கோங்க, எழுதியிருக்கேன் பாருங்க, ஜார்ஜியா மெலோனி. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இரு நாடுகளுக்கிடையே உள்ள உறவை மேம்படுத்துறதுக்கு பல ஆலோசனைகள்லாம் வந்து மேற்கொண்டிருக்காங்க. அதாவது என்னென்ன ஆலோசனைனா அந்த பாதுகாப்பு, வர்த்தகம், மின்சாரம் உள்ளிட்ட பத்து துறைகளில் பார்த்தீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு இரண்டு நாடும் செயல் இணைந்து செயல்பட வேணும்னு ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. ஒரு செயல் திட்டம் வந்து தீட்டியிருக்காங்க. சரிங்களா? அதாவது எந்த வருஷம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும். ஓகேங்களா? ஓகே. நெக்ஸ்ட்டு நியமனம். இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தெரியும் உங்களுக்கு. இந்த போன வாரம் பார்த்தீங்கன்னா அதிபர் அனு அனுரா குமாரா திசநாயகா அப்படிங்கிறவர் அதிபராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஸோ இந்த இங்கே இப்போ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பிரதமரை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க ஹரிணி அமரசூரியா. சரிங்களா? சரிங்களா? தேசிய மக்கள் சக்தி கூட்டணி ஒரு நூற்றம்பத்தொம்போது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அனுரா குமாரா திசநாயகா வந்து வெற்றி பெற்றிருக்காரு. ஓகேங்களா? ஓகே. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐஎன்எஸ் போர்க்கப்பலின் கமாண்டராக பிரணோ தியோஸ்தலி அப்படிங்கிறவரை நியமனம் பண்ணியிருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மணிப்பூர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி சித்தார்த் மிருதல். அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ரிட்டையர் ஆக போறாரு. இவருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகுமார் என்பவரை வந்து பார்த்தீங்கன்னா நியமிக்க கொலிஜியம் வந்து பரிந்துரைச்சிருக்குங்க. ஓகேவா? பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு விருதுகள் பார்க்கலாம். ம் பிரதமர் நரேந்திர மோடி டொமினிகா நாட்டின் உயரிய விருது. நிறைய விருது வாங்கியிருப்பாருங்க நம்ம பிரதமர், வரிசையாக பார்ப்போம். ஆ டொமினிகா காமன்வெல்த் அதிபர் சில்வனி பர்டர் வந்து ஒரு விருது வழங்கியிருக்கார். டொமினிகா நாட்டோட உயரிய விருது வழங்கியிருக்காங்க. எதுக்காக நம்ம மோடி அவர்களுக்கு அந்த விருது வழங்கியிருக்காங்கன்னா, இப்போ கோவிட் வந்துச்சுல, கோவிட் டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதாயிரம் தடுப்பூசியை பார்த்தீங்கன்னா ஒரு தவணை முறையில் வந்து டொமினிகா நாட்டுக்கு வந்து நம்ம பிரதமர் வந்து கொடுத்துருக்காரு. அதுக்கு தான் வந்து இந்த டொமினிகா நாட்டின் உயரிய விருது வந்து நம்ம பிரதமருக்கு வந்து வழங்கியிருக்காங்க. சரிங்களா, பார்த்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎல் நிறுவனத்துக்கு பார்த்தீங்கன்னா கோல்டன் பீகாக் விருது எங்கே கொடுத்தாங்கன்னா லண்டனில், லண்டன் சர்வதேச மாநாட்டில் வந்து டிஎன்பிஎல் நிறுவனத்துக்கு கோல்டன் பீகாக் விருது கொடுத்துருக்காங்க. எதுக்காக இந்த விருது கொடுத்தாங்கன்னா பெரு நிறுவன ஆளுகை, சரிங்களா, நிலைத்தன்மை ஆகியவற்றிற்காக மதிப்புமிக்க இந்த விருதை எந்த நிறுவனம் கொடுத்துருக்குன்னு பாருங்க. இயக்குனர் இயக்குனர்கள் நிறுவனம். பார்த்துங்க, இயக்குனர்கள் நிறுவனம் வந்து இந்த கோல்டன் பீகாக் விருதை கொடுத்துருக்காங்க. சரிங்களா, ஒன்றும் இல்லைங்க, டிஎன்பி நிறுவனத்துக்கு கோல்டன் பீகாக் விருது எங்கே கொடுத்தாங்க? லண்டன் சர்வதேச மாநாட்டில். அவ்வளோதாங்க. சரிங்களா, ஓகே. விருதுகளில் நெக்ஸ்ட்டு தமிழ் இசை விருது யாருன்னா தமிழ் இசைச்சங்கம் வழங்கியிருக்கு. இந்த வருஷம் யாருக்குன்னா விஜி பாலசுப்ரமணியன். இவர் பார்த்தீங்கன்னா தமிழ் இசையில் ஃபேமஸ் ஆனவருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சு நாகநாத தேசிகர், இவர் வந்து பண் இசை பேரறிஞர் பட்டம் வாங்கியிருக்காரு. சரிங்களா, ஓகே. இவங்களுக்கு வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் தமிழ் இசைச்சங்கம் வந்து விருது வழங்கியிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நைஜீரியா விருது யாருக்கு? நம்ம பாரத பிரதமர் மோடிக்கு தான். நைஜீரியா நாட்டோட இரண்டாவது உயரிய விருது வந்து வழங்கியிருக்காங்க. அந்த விருது பேர் இங்கே பார்த்துக்கோங்க, Grand Commander of the Order of the Niger அப்படிங்கிறது தான் அந்த விருதோட பேர். நைஜீரியாவோட இரண்டாவது உயரிய விருது. இந்த விருது பார்த்தீங்கன்னா சர்வதேச அளவில் பார்த்தீங்கன்னா பதினேழாவது உயரிய விருதுங்க. அதை வந்து நம்ம பிரதமர் வாங்கியிருக்காரு. சரிங்களா, இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ராணி எலிசபெத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுல பிரிட்டன் இருக்காங்களா ராணி எலிசபெத், அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுல இந்த விருது வாங்கியிருக்காங்க. சரிங்களா, வேர்ல்டு லெவலே பார்த்தீங்கன்னா ரெண்டே பேர் தான். ஃபர்ஸ்ட் யாருன்னா ராணி எலிசபெத் வாங்கியிருக்காங்க, ரெண்டாவது யாருன்னா நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாங்கியிருக்காங்க. சரிங்களா, ஓகே. ஸ்டேட் நியூஸ் பார்க்கலாம். ஆ ஒரிசால பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கிராமங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுனாமி தயார் நிலை அங்கீகாரம் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா, அதாவது இருபத்தி நாலு கடலோர கிராமங்களுக்கு யுனெஸ்கோவின் சுனாமி தயார் நிலை கடல்சார் ஆணையத்தின் கீழே இந்த அங்கீகாரம் வந்து வழங்கியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, எதுக்காக இந்த அங்கீகாரம் கொடுத்துருக்காங்கன்னா, சுனாமியால் ஏற்படும் பாதிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து எதிர்கொள்ளவும் தன்னை வந்து தயார்படுத்திக்கிறதுக்கு, சரிங்களா, மக்களுக்கு பயிற்சி அளிக்க ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு தான் இந்த அங்கீகாரம் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா, அதாவது இரண்டாவது உலகளாவிய சுனாமி கருத்தரங்கம் பார்த்துக்கோங்க நடைபெற்ற இடம் எங்க? இந்தோனேஷியா. சரிங்களா, ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
ஸ்டேட் நியூஸில் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா புதிய கற்கால கருவிகள் கண்டுபிடிப்பு. எங்கே கண்டுபிடிச்சாங்கன்னா சென்னனூர். எங்கே இருக்குது? கிருஷ்ணகிரி மாவட்டம். சரிங்களா? அங்கே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ஏழு தொல்லியல் பொருட்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கண்ணாடி வளையல் துண்டு, வட்ட சில்லுகள், சங்கு வளையல் துண்டுகள், பானைவனை சில்லுகள், ஏற்கலப்பை, முக்கியமாக ஏற்கலப்பை எக்ஸட்ரா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. சரிங்களா? இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புதிய கற்காலத்தில் வேளாண்மை மேற்கொள்வதற்கு ஆடு மாடு வளர்ப்பதற்கு ஏற்ற இடமாகவும் அந்த சென்னனூர் அப்படிங்கிற ஒரு பிளேஸ் வந்து இருக்குங்கிறத அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிதி ஆணையம் வருகை. சரிங்களா? ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கும் பார்த்தீங்கன்னா நிதி ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் போவாங்க. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. ஓகேவா? பதினாறாவது நிதி ஆணைய தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா அரவிந்த் பனகாரியா. சரிங்களா? எந்த விதியின் கீழே அந்த நிதி ஆணையம் வருதுன்னா விதி இரநூத்தி எண்பது. ரொம்ப முக்கியங்க, பார்த்துவாங்க விதியெல்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம முதல்வர் ஸ்டாலின் இருக்கார்ல, சில கோரிக்கைகள்லாம் அந்த நிதி ஆணையத்துக்கு வச்சிருக்காரு. என்னன்னா மாநிலங்களுக்கு ஐம்பது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா வரி பகிர்வு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? அதுக்கப்புறம் பேரிடர்களை எதிர்கொள்ள ஐயாயிரத்தி ஐநூறு கோடி வந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா முதியோர்கள் வந்து அதிகமாயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கான வந்து நிதி வேணும் அப்படின்னு கூட கேட்டிருக்காங்க. அதுவும் முதியோருக்கு அதிகமான நிதி. சரிங்களா? அப்புறம் நகரமயமாக்கலுக்கான நிதி கேட்டிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா முக்கிய பதிமூணு திட்டங்களுக்கு ஆறு புள்ளி எண்பத்தி நாலு லட்சம் கோடி நிதி வந்து தேவைப்படும்னு நம்ம முதல்வர் வந்து அந்த நிதி ஆணைய தலைவர் அரவிந்த் பனகாரியா மற்றும் அவங்க குழுக்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா புகி நீர் இணையதளம் அறிமுகம். அது என்னங்க புகி நீர்? அதாவது நிலத்தடி நீர் பயன்பாடு இருக்குல்ல, நம்ம போர் போட்டு நிலத்தடி நீரை உறிஞ்சிரோம்ல, அந்த நிலத்தடி நீர் பயன்பாட்டுக்கு அனுமதி விண்ணப்பங்கள் நிர்வகிப்பதற்கு இந்த செயலி வந்து அறிவிச்சிருக்காங்க. எப்போ அறிவிச்சாங்கன்னா டெல்லியில் செப்டம்பர் மாதத்தில் இந்திய நீர் வாரம் வந்து நடந்திருக்குங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில். நம்ம ஜல்சக்தி அமைச்சர் சி ஆர் பாட்டீல் வந்து இந்த இதை முன்மொழிஞ்சிருக்காரு. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உலக அந்நிய செலாவணி கையிருப்பில் இந்தியாவோட இடம் பார்த்துக்கோங்க. நாலாவது இடத்துல இந்தியா இருக்குது அந்நிய செலாவணி கையிருப்பில். இந்தியாவில் காப்புரிமை பதிவில் எது ஃபஸ்ட்டுனா தமிழ்நாடு தாங்க ஃபஸ்ட்டு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரபஞ்ச அழகி யாருன்னு கேட்டால் விக்டோரியா கியார் தில்விக். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டென்மார்க் டென்மார்க் கண்ட்ரியை சேர்ந்தவங்க. சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பதினோராவது உலக தமிழர் பொருளாதார மாநாடு எங்கே நடந்துச்சுன்னா கோலாலம்பூர், எங்கே? மலேசியாவில். போன வாரமே இதை பற்றி பார்த்தோம். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜி டுவெண்ட்டி கூட்டமைப்பில் வருடாந்திர உச்சி மாநாடு எங்கே நடந்துச்சு? பிரேசிலில் நடந்துச்சு. சரிங்களா? இந்தியா சார்பில் நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து அதில் பங்கேற்றிருக்காங்க. ஓகேவா? ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியம். ஐம்பதாவது அனைத்து இந்திய காவல்துறை அறிவியல் மாநாடு எங்கே நடந்துச்சுன்னா குஜராத்தில் காந்தி நகர். சரிங்களா? அதாவது ராஷ்ட்ரிய ரக்ஷாங்கிற ஒரு யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தில் நடந்திருக்கு. சரிங்களா? உள்துறை அமைச்சர் வந்து அமித்ஷா அவர்கள் வந்து இதில் வந்து பங்கேற்றிருக்காங்க. சரிங்களா? அதாவது காவல்துறை சார்ந்த முக்கிய நபர்கள்லாம் இதில் வந்து கலந்துருக்காங்க. ஓகேவா? ஓகே. ஸ்டேட் நியூஸில் நெக்ஸ்ட்டு இணைய பாதுகாப்பு மையம்ங்கிற ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்திட்டு இருக்காங்கங்க. எங்கன்னா புவனேஸ்வர், ஒடிசால. சரிங்களா? கணினி மற்றும் தரவு மையத்துடன் இணைய பாதுகாப்பு மையம் வந்து அமைச்சு வந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? யார் சொன்னதுன்னா நம்ம ஆர்பிஐ கவர்னர் யார், சக்திகாந்த தாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காலனி உற்பத்தி தொழிற்சாலைக்கு நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்களா, அவங்க வந்து அடிக்கல் நாட்டியிருக்காங்க. எங்கன்னா மகிமைபுரம், ஜெயம் கொண்டான், அரியலூர் மாவட்டம். சரிங்களா? ஆயிரம் கோடி செலவில் டீன்ஷூ காலனி உற்பத்தி தொழிற்சாலை. சரிங்களா? எந்த நாடுனா தைவான் நாடு இவங்க. ஓகேவா? ஓகே ஓகே நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்தியா கரீபியன் நாடுகள் கூட்டமைப்புக்கு இடையான இரண்டாவது உச்சி மாநாடு எங்கே நடந்துச்சுன்னா ஜார்ஜ் டவுன். எங்கே இருக்குது? கயானால இருக்குது. சரிங்களா? நம்ம நரேந்திர மோடிக்கு அதுக்கு பிறகு விருது வழங்கியிருக்காங்க. கயானாவோட உயரிய விருது வழங்கியிருக்காங்க. தி ஆர்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் அப்படிங்கிற ஒரு விருது வழங்கியிருக்காங்க. சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்திய இராணுவ தலைமை தளபதி யாருன்னா உபேந்திர துவிவேதி. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேபாள் இராணுவ ஜெனரல் விருது வந்து வழங்கப்பட்டிருக்குங்க. ஓகேவா? அது நேபாள அதிபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமச்சந்திர பவுடேல். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யோஜனா பிஎம் சூரியகர் முப்த் பிஜ்லி யோஜனா. இது இந்த யோஜனா பார்த்தீங்கன்னா பிப்ரவரியில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி சூரிய வீடு இலவச மின் திட்டங்க இதுக்கு. சரிங்களா? அதன்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பதினஞ்சாயிரம் வீடுகளுக்கு பார்த்தீங்கன்னா மேற்கூரை சூரிய சக்தி மின் நிலையம் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க. அதாவது பிஎம் சூரியகர் முப்தி பிஜ்லி யோஜனா எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியில் ஸ்டார்ட் பண்ணாங்க. எதுக்காக இந்த யோஜனா அப்படின்னா நான் தமிழ் இந்தியா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி சூரிய வீடு இலவச மின் திட்டம். சரிங்களா? ஓகே. ஸ்டேட் நியூஸில் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ராம்நாத் கோயங்கா சாகித்ய சம்மன் விருது வழங்கியிருக்காங்க. யாருக்குன்னா நியூ இந்தியா சார்பில் பார்த்தீங்கன்னா இந்த விருது வழங்கியிருக்காங்க. மூத்த எழுத்தாளர்களை சிறப்பிக்க தான் இந்த விருது வழங்கப்படுகிறது ஒவ்வொரு ஆண்டும். சரிங்களா? ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மனோஜ்குமார் சொந்தாலியா வாழ்நாள் சாதனையாளர் விருது யாருக்கு வழங்கியிருக்காங்கன்னா ரஸ்கின் பாண்ட் அப்படிங்கிறவருக்கு வழங்கியிருக்காங்க. சரிங்களா? இலக்கிய பிரிவில் பார்த்தீங்கன்னா நிரஞ்சா சௌத்ரி. சரிங்களா? என்ன நூல்னா ஹை பிரைம் மினிஸ்டர்ஸ் டிசைட் அந்த நூல் பேர். சரிங்களா? இலக்கிய பிரிவில் யாரு? நிரஞ்சா சௌத்ரி. புனைக்கதை பிரிவில் யாருக்கு வாங்கியிருக்காங்கன்னா ஐஸ்வர்யா ஜா அவங்களுக்கு வாங்கியிருக்காங்க. என்ன நூல் அப்படி பார்த்தீங்கன்னா the scent of fallen stars அந்த புத்தக பேர். சரிங்களா? ஓகே, பாருங்க என்னென்ன பிரிவு யார் யார் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. இலக்கிய பிரிவுனா நிரஞ்சா சௌத்ரி, புனைக்கதை பிரிவுனா ஐஸ்வர்யா ஜா, மனோஜ்குமார் சொந்தாலியா வாழ்நாள் சாதனையாளர் விருது யாருக்குன்னா ரஸ்கின் பாண்ட். சரிங்களா? ஓகே.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ். உலக கேரம் போட்டி எங்கே நடந்துச்சுன்னா கலிஃபோர்னியாவில் நடந்துச்சு. எங்கே இருக்குது? அமெரிக்கா. சரிங்களா? இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா மூன்று தங்கம் வாங்கிருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக காசிமா அவங்க பார்த்தீங்கன்னா மூணு கோல்டு வாங்கியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏடிபி ஃபைனல்ஸ் ஆடவர் டென்னிஸ் போட்டி எங்கே நடந்துச்சுன்னா இத்தாலியில் நடந்துச்சு. சாம்பியன் ஜானிக் சின்னர். ஓகேவா? இந்த ஜானிக் சின்னர் பார்த்தி இந்த வருஷத்தோட டென்னிஸ் இந்த வருஷத்தோட முக்கியமான ஒரு பிளேயர், முதலிடத்தில் உள்ளார். சரிங்களா? ஃபஸ்ட் பிளேஸும் இவர் தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆடவர் ஹாக்கி சாம்பியன் யாருன்னா ஒரிசா தான் சாம்பியனாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரிசா வந்து வின் பண்ணியிருக்குங்க. இது எங்கே நடந்துச்சுன்னா சென்னையில் நடந்திருக்குங்க, நம்ம எழும்பூர் ராதாகிருஷ்ண மைதானத்தில். சரிங்களா? ஓகே. ஸ்போர்ட்ஸில் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டாடா ஸ்டீல் செஸ் போட்டி வந்து எங்கே நடந்திருக்குன்னா மேற்கு வங்காளத்தில் நடந்திருக்குங்க. இரண்டு பிரிவாக நடந்திருக்குல நடந்திருக்கு. சரிங்களா? பிளிட்ஸ் பிரிவில் பார்த்தீங்கன்னா ஆடவரில் மேக்னஸ் கார்ல்சன் அப்படிங்கிறது சாம்பியன் வாங்கியிருக்காரு. எந்த கண்ட்ரினா நார்வே. பெண்கள் பிரிவில் பெண்களில் பார்த்தீங்கன்னா கேத்ரினா லக்னோ, அவங்க வந்து ரஷ்யா. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ரேபிட் பிரிவு. ரேபிட் பிரிவில் ஆடவரில் சேம் அவரே தாங்க, மேக்னஸ் கார்ல்சன் தான் வந்து ரேபிட்ஸ் பிரிவுலையும் சாம்பியன் ஆயிருக்காரு. சரிங்களா? அடுத்து பெண்களில் பார்த்தீங்கன்னா கோரியா, முழு பேர் பார்த்தீங்கன்னா கோரியா கினா. சரிங்களா? இவங்க வந்து ரஷ்யா நாட்டை சேர்ந்தவங்க. இவங்க வந்து சாம்பியன் ஆயிருக்காங்க. சரிங்களா? ஓகே, பார்த்துக்கோங்க யார் யார் எந்த பிரிவில் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. ஸ்போர்ட்ஸில் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்றாவது பில்லி ஜீன் கிங் டென்னிஸ் கோப்பை. இது வந்து பெண்களுக்கான கோப்பைங்க. சரிங்களா? மகளிர் பிரிவு சாம்பியன் யாருன்னா இத்தாலி, இரண்டாம் இடம் ஸ்லோவாக்கியா. சரிங்களா? பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹாக்கி ஆசியா கோப்பை மகளிர் எங்கே நடந்துச்சுன்னா பீகாரில் நடந்திருக்கு. இதில் வந்து இந்தியா வந்து சாம்பியன் வாங்கியிருக்கு. ஓகேவா? இரண்டாம் இடம் ரன்னர் ரன்னப் யாருன்னா சைனா. இதில் சிறந்த வீராங்கனை யாருன்னு கேட்டிங்கன்னா தீபிகா. பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஓகே.